முட்டைக்கோழி அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். முட்டைக்கோழியை வந்து சமைப்பாங்க. முட்டைக்கோழினா என்ன அர்த்தம்னா, அது முட்டை போட்டிருக்காது, ஆனா போடுற லெவல்ல இருக்கும். நிறைய அது உள்ள எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய முட்டைகள் இருக்கும். முட்டைக்கோழி சாப்பிடுறது மாதிரி. என்னைக்காவது அந்த ஆயும் பொழுது, அந்த கறி ஆயும் பொழுது யாரேனும் ஓடுடைய முட்டையை கண்டெடுத்திருக்கிறோமா? ஓடு இருக்கிறது இல்ல முட்டையை கோழிக்கிட்ட. அப்போ அந்த கோழிக்கு ஓடு எப்போ வருது? முட்டை வெளியில் வருகின்ற சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் ஓடு கட்டுமா. இப்ப நான் இதெல்லாம் விட்டுறேன், இதெல்லாம் சயின்ஸ், நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க. எனக்கு எங்க கவலை தெரியுமா? அந்த ஓடு கட்டியவுடன் உடனே அது வந்து முட்டை போட்டாகணும். பல பறவைகள் ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டி கொள்ளும். கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு. குயில் அது எப்படிங்க போய் அந்த முட்டையை அந்த நிமிடத்திற்குள்ள போய் அந்த காக்கையினுடைய வேறொரு கூட்டை தேடும்? எப்படிங்க தேடுது? அது தேடுறதுலயும் அது முட்டை போட்டிருக்கணும். அது முட்டை இல்லைன்னா இந்த முட்டையை அக்செப்ட் பண்ணாது காக்கா. அது முட்டை போட்டிருக்கணுமா, அதுலயும் அது அடக்காத்துச்சு இருக்கணும். அடக்காக்குற காக்கா முட்டையை விட்டு போவே போவாது. அப்போ அடை காக்கிற முட்டையும் இருக்கணும், காகமும் இருக்கக்கூடாது, அந்த கூட்டையும் கண்டுபிடிக்கணும். இத்தனையும் அந்த ஒரு மணி நேரத்துல அந்த பறவை செய்யணும். அது என்ன பண்ணுமா? ஆண் பறவைய சேர்த்துக்குமா. ஆண் பறவையை சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்தை லொகேட் பண்ணிட்டு, ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல, அந்த பெண் அந்த காகத்தை அந்த பெண் காகத்தை சீண்டி அதை அந்த கூட்டுல இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போகுமா. அது அதை அதை தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல, அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டையிடுமா. கொஞ்சம் நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள், இந்த ஸ்ட்ரகிள நினைச்சு பாருங்க நீங்க. அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துரும், அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா. இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது? முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகிள் தீந்துருச்சு, ஆனா அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது. இந்த முட்டை இருக்குல்ல, அது அடை காக்கிறதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும். குஞ்சு வரும் பொழுது காக்காய்க்கு தெரியாது இது தன் குஞ்சு இல்லைன்னு. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறமா குஞ்சுகள் வாய் திறக்கும்ல, வாய் திறக்கும் போது காக்கா வந்து சோறு ஊட்டும்ல, அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல. அப்படி சத்தம் போடும் போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா. தர்வேஸ் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம். அந்த காக்கை குஞ்சுகள் வாய் திறந்து திறந்து சத்தமிட்டு தாயினுடைய அந்த உணவை வாங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த குயில் குஞ்சு இருக்குல்ல, அதுவும் கத்தம் தானே, பசின கத்தம் தானே. அப்படி பசியில கத்தும் போது காக்கா இருக்குல்ல, அது சோறு போடுறதை நிறுத்தி அந்த குஞ்ச பாக்குமா. என்ன டிஃபரெண்டா கத்துற, எங்க நம்ம ஃபேமிலி வாய்ஸ்?
அது மறுபடியும் அதே வாய்ஸ்ல கத்தும் போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அலகினால் கொத்துமா. கொத்தும் போது ஒரு கத்தம் பாருங்க. அந்த கத்து வந்துருச்சுன்னா, அந்த வலிக்கு கத்து வந்துருச்சுன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும். இல்லைன்னா சைலண்டா தான் இருக்கும். அதனால் தான் பாரதி பாட்டிசைத்த பொழுது, பராசக்தியிடம் கேட்ட பொழுது, தாயே அந்த கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். நான் எதுக்கு? வலியில் வேதனையில் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவருடைய அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கை இனியும் இருக்காது, அடுத்து நான் வாழ்க்கை சந்திக்க போகிறேன் என்ற பொழுது உள்ளிருந்து பீறிட்டு எழுகின்ற அந்த கத்துகின்ற ஓசை இருக்கு இல்லையா, அது கவிஞன் காதுகளுக்கு கேட்கிறது, எழுத்தாளரின் காதுகளில் விழுகிறது. அந்த ஓசைதான், அந்த ஓசையை எழுதுகிறான் ஒரு புலவன்.